ரவி, அந்த கடலைக்காரர் போயிட்டாரா? அனுப்பிச்சிங்களா அவரை? அவருக்கு தான் வர சொல்லிருக்கீங்க, வர சொல்லுங்க உள்ள. எனக்கு சென்னை கிழக்கு மாவட்டம் அம்பத்தூர் கிழக்கு பகுதி திமுக இளைஞரணி சார்பில் மனிதநேய உதயநாள் மாபெரும் கருத்தரங்கில் கலந்து கொள்ள வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் முதல் கண் வருக வருக வரவேற்கிறேன். நல்ல அவர் அன்பா வருவீங்க, அவருக்கு இடம் கொடுத்துருக்க. எனக்கு தெரிஞ்சு திராவிட முன்னேற்ற கழக கூட்டத்தில் மட்டும்தான் இப்படி கருப்பு கலர் சேலை கட்டி நல்லா ஒரு சிவப்பழமா இருக்க ஒரு அம்மாவும் சிவப்பழமா இருக்க ஒரு ஐயாவும் உள்ள கூட கேட்க வருவாங்க. அது ரொம்ப முக்கியம். மதிவதனி அவர்கள் சொன்னது போல கிழக்கு பகுதி நடத்துகின்ற கூட்டங்கள் எல்லாவற்றுக்கும் பெருந்திரளாக மகளிர் வந்து கலந்து கொள்வது என்பது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து இந்த வந்திருக்கிற யூடியூப் சேனலாக ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்க முடிச்சு போகும் பொழுது இருக்கிற எல்லா பெண்களையும், குறிப்பா அந்த கருப்பு சேலை கட்டின அம்மா இருக்காங்க பாருங்க, சந்தன பட்டெல்லாம் போட்டு அவர்கள் வரை கூப்பிட்டு கேட்டீங்கன்னா பெரியாரில் தொடங்கி உதயநிதி வரை, எஸ்ஐஆரில் தொடங்கி இடஒதுக்கீடு வரை எல்லாவற்றையும் பேசுகிற பெண்கள் கூட்டம் நிறைந்த அரங்கம் என்பதுதான் பெரிய மகிழ்ச்சி.
வந்த பெண்கள் போனா குறுக்க மைக்க கொண்டு நின்னா என்னன்னு தெரியல, நாங்க வந்தோம் அண்ணா வரேன்னாரு வரணும் வந்தோம் சொல்ற ஆள் இல்லை. எல்லாரும் எல்லா தத்துவங்களையும் பேசக்கூடிய பெண்கள் கூடியிருக்கிறது என்பது பெரிய மகிழ்ச்சி. அந்த மகிழ்ச்சி தான் பெரிய மகிழ்ச்சியானது. நான் சின்ன பிள்ளைகள் கூட்டம் கேட்கும்போது கூட்டத்துக்கு நடுவில் கடலை எல்லாம் கொண்டு வந்து விற்பாங்க. திராவிட முன்னேற்ற கழக கூட்டம் கேட்கிறாங்க எல்லாரும் கடலை வாங்கி சாப்பிட்டு அந்த காகிதத்தை கசக்கி கீழே போடாது. அந்த காகிதத்தை என்ன எழுதிருக்குன்னு படிச்சு பார்த்துட்டு தான் கீழே போடுவாங்க. அப்படி இருந்த கூட்டம்ங்கிறது காலம் மாறி இன்னைக்கு சென்னைக்குடைய பெருமழையின் காரணமாக வீதியில் நடக்க வேண்டிய கூட்டம் அரங்கத்துக்குள்ள வந்துருச்சு. அரங்கத்துக்குள்ள வந்தோடனே நடக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்து கூட்டம் வெறும் கடலை மட்டும் வாங்க மாட்டாங்க, குறுக்க துண்டுச்சீட்டே படிப்பாங்க நம்பிக்கையில கடலை விற்கிற ரெண்டு பேர் மேலே ஏறி உள்ள அரங்கத்துக்கு வந்தாங்க பாருங்க, அதுதான் பெரிய மகிழ்ச்சி எனக்கு. அண்ணன் சேகர் பாபு அவர்களும் அண்ணன் ஜெகத்ரட்சகன் அவர்களும் திரு நாஞ்சில் சம்பத் அவர்களும் இந்த அரங்கில் வந்து சேரும் வரை இந்த அரங்கை கட்டுப்பாடாக மிக சுவாரஸ்யமாக வைத்திருப்பதற்காக தோழர் மதிவதனி அவர்களுக்கு முதலில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் எப்பொழுதும் ரெண்டு விஷயம் சிரமம் தரும். ஒன்று, அவங்க வர்றாங்க, வர்ற வரைக்கும் பேசுங்கன்னு சொல்ல ரொம்ப சிரமம். பேசிக்கிட்டு இருக்கும்போது கூட்டம் ஆள் வந்துட்டாங்கன்னா கூட்டம் வந்து இடையூறா இருக்கும், அது ஒரு சிரமம். அது ரெண்டும் ஒன்று இல்லாம வந்ததுலேருந்து ஆக்சுவலா சம்பத்தண்ணை வந்து வரணும்னு ரொம்ப காத்திருந்தது மதிவதனி தான். வந்தது கேட்டால் சம்பத் வந்துருவாங்க வந்துருவாங்க. நான் சொன்னேன், மதிவதனி அழைப்புல பார்த்தோன்னு எனக்கு தெரியும் நீங்க இங்க இருக்கீங்கன்னு, ஆனா சம்பத்தண்ணை இன்னைக்கு எங்க இருக்காங்கன்னு எனக்கு தெரியல, அதனால இங்கதான் இருப்பாங்க நான் நம்புறேன் அப்படின்னு. ஏன்னா நான் சம்பத்தண்ணை கொடுக்குற பேட்டியெல்லாம் பார்க்கும்போது மதிவதனிக்கு ஒரு குழப்பம் இருக்கு. நான் சொன்னேன் சம்பத்தண்ணை சம்பத்தண்ணை வந்து நான் சொன்னேன் சம்பத்தண்ணை குழந்தை மாதிரி. ஏன்னா உலகத்துல யாராவது துப்புனா நான் தொடச்சிக்குவேன்னு சொல்லுவாங்களா? அது ஒரு குழந்தை உள்ளம் படைத்தவர் மட்டும் தான் சொல்ல முடியும். நான் சொன்னேன் அந்த குழந்தைய சேகர் பாபு அண்ணன் பத்திரமா மடியில உட்கார வச்சுப்பாரு, அதனால நீங்க பயப்படாதீங்க, அது அண்ணன் பொறுப்பு அப்படின்னு. அதாவது நம்ம இதை போன்ற கூட்டங்கள் நம்ம அந்த வந்திருக்க அம்மாவிலிருந்து கடலைக்காரன் வரைக்கும் எல்லாரையும் பேசுறோம்ல. அண்ணே கடலைக்காரனே கடலைக்காரனே இந்த பக்கம் வந்துருங்க பெண்களுக்கும் அவ்வளவு பேர் வந்து இந்த கூட்டத்தை வந்து நடத்துவதற்கான அவசியம் என்ன இருக்கிறது? அது வந்து மாண்புமிகு துணை முதலமைச்சர் இளைஞரணி செயலாளர் உதயநிதி அவருடைய பிறந்த நாளை ஏன் கொண்டாடுகிறோம், எதற்காக இந்த கொண்டாட்டங்கள் அப்படின்னு மதியம் தொடர்ச்சியாக சொல்லியிருக்காங்க. நான் வந்து மதுரையில் வந்து ஒரு பாத்திர கடை வச்சிருக்கவருடைய மகனாக பிறந்தவன். நான் எப்பொழுதும் சொல்வது வந்து, எனக்கு என் தந்தைக்கு ஒரே தொழில் தான். அவர் பாத்திரம் விற்கிறாரு, நான் கதாபாத்திரம் விற்கிறேன், அவ்வளோதான் வித்தியாசம் அப்படின்னு சொல்லுவார். அப்போ எங்கள் கடை ஒரு ஐம்பது ஆண்டு கால கடை. ஒரு பத்தாண்டு காலம் கழிச்சு வாடகையில் இருந்த கடையை சொந்தமாக இடம் வாங்கி போகணும்னு இடம் பார்க்கும்போது மதுரையில்.